இதோ விட்டேன் உன்னை அழ வைக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் உன் வாழ்க்கையை சீர்குலைக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் உன்னை செய்வனை செய்து எப்படியாவது வீழ்த்து விடலாம் என்று நினைப்பவர்கள் இப்பொழுது நீ அழுது கொண்டிருக்கிறாய் அல்லவா மனம் குமரி அழுகிறாய் அல்லவா இதற்கெல்லாம் எந்த மனிதர்கள் மனிதர்கள் காரணமோ அவர்களுக்கு அனைவருக்கும் என் கரங்களால் நிச்சயமாக தண்டனை கிடைக்கும் ஆனால் நீ சாப்பிட வேண்டும் நன்றாக உறங்க வேண்டும் உன் கடமைகளை நீ செய்ய வேண்டும் நான் உயிருடன் இருந்தால் நீ அழாதே நான் உனக்காக உயிருடன் இருந்து யாரெல்லாம் உனக்கு துரோகம் செய்தார்களோ யாரெல்லாம் உன்னை

அம்பாளுடைய நாணயம் வாங்கி என்ன செஞ்சு கொடுத்தாங்க அவங்க எனக்கு பெரிய வேலை கிடைச்சது பெரிய வேலை வாங்கி கொடுத்தாங்களா அம்பாளுக்கு நன்றி சொல்லுறேன் பெங்களூர்ல இருந்து வரீங்க அம்பாள் கிட்ட வேண்டி எத்தனை நாள்ல வேண்டுதல் நடத்தி கொடுத்தாங்க

பச்சை ஆடை அணிஞ்சுக்கீங்க நம்மளுடைய கோவில் டைமிங் வந்து காலையில ஒன்பது டு பன்னெண்டு சாயந்தரம் ஆறு டு எட்டு நம்மளுடைய கோவிலுடைய இருப்பிடம் எங்க இருக்கு தெரியுமா செங்கல்பட்டு மாவட்டம் படாலம் ரோடு வையாவூர்ல நம்ம வரம் தரும்